ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய vlog வந்து sunday அன்றைக்கி எடுத்த vlog தான். அதாவது மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய routine எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி தான் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்கு போய் பார்த்துடலாம். sunday மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா வாசல்லாம் கோலம்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து கார்டனை வந்து அப்படியே ஒரு விசிட் பண்ணால் தான் எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அந்த செடிகள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ வந்து அது மட்டும் தான் கொஞ்சம் வந்து கட் பண்ணி விடாமல் இருந்தது. லாஸ்ட் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன், எல்லா செடியுமே வந்து கட் பண்ணி நல்லா புது துளிர் வளரட்டும் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லி. பட் வந்து செம்பருத்தி செடி வந்து நான் கொஞ்சம் மொட்டு இருந்ததுனால அதை வந்து கட் பண்ணலை. அதனால் அதில் வந்து அழகாக வந்து ரெண்டு பூ இன்றைக்கி பூத்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது நாளாகவே டெய்லியாச்சும் ஒரு பூவாவது பூத்துருது செம்பருத்தியில். அதில் வந்து செம்பருத்தி அதோட அரளி பூவும் நிறையா பூத்துருந்தது. அதெல்லாமல் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு மார்னிங் வந்து டிஃபன் செய்கிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னாக்கா ரவா கிச்சடியும் அதோட தோசையும் அப்படின்னு தான் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அது போல் ரவா கிச்சடிக்கு தேவையான பொருள்லாம் போட்டு, அதாவது கொஞ்சம் ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, அதாவது இந்த சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து தாளிச்சிட்டு அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வழக்கம் போல் ரவா கொட்டி நல்லா வந்து கிண்டிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சூப்பராக வந்து கிச்சடி வந்து ரெடி ஆகிடும். இது நார்மலாக உப்புமா வந்து எங்கள் வீட்டில் யாருமே விரும்ப மாட்டாங்க. பட் இதில் கொஞ்சம் வந்து மசாலாலாம் சேர்றதுனால கொஞ்சம் இதை வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதனால் இப்படி பண்ணிடுறது ரவாவில். இதை நம்ம கொஞ்சம் ஈஸியாகவும் டக்குன்னு பண்ணிடலாம் நமக்கு. அதனால் என்றைக்காச்சும் ஒரு நாள் இது போல் பண்ணுறது. ஆனால் இது மட்டுமேனாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் வந்து தோசையும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து தோசைக்கல்லையும் அடுப்பில் போட்டுட்டேன். மட்டும் வந்து சாப்பிட வைக்கிறதுக்கு அதுக்கு rava kichadi வச்சு கொடுத்துட்டு அதை சாப்பிட்டுட்டே இருந்தாக்கா அதுக்குள்ளே தோசையை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து தோசை ஊற்றியாச்சு. சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். தேங்காய் சட்னி தான் அந்த கிச்சடிக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ தோசை வந்து ஊற்றிட்டேன். பட் வந்து தோசை வந்து கல் தான் பெருசாக இருக்குது. பட் வந்து தோசை வந்து சின்னதாக ஊற்றிருக்கேனேன்னு யோசிக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் பர்னர் வந்து தீ உரைக்காதனால கொஞ்சம் சின்ன தோசையாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஊற்றிருக்கேன். அதே போல் பூ சால் காலையில் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பறிச்சுட்டு வந்த பூ எல்லாத்தையுமே வந்து கட்டிட்டேன். இந்த அளவுக்கு அரளி வந்து வீட்டிலேயே பூத்திருந்தது தான். ஒரு ரெண்டு மூணு செடி அரளி செடி இருக்கிறதுனால பூ கொஞ்சம் அதிகமாகவே பூக்கும். இப்போ டெய்லியுமே வந்து ஓரளவுக்கு இதில் பாதி பூ கிடைக்கும். இது ரெண்டு நாள் சேர்த்த பூ அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கனாக்கா சிக்கன் பிரியாணியும் இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்த ரெசிபி தான். பட் வந்து அது என்னமோ செய்ய முடியாமலே போயிட்டு இருந்தது. பட் வந்து இந்த வாரம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, சிக்கன் கோலா உருண்டை தான். நார்மலாக மட்டன் கோலா உருண்டை தான் நான் செய்வேன் எப்போதும். பட் இன்றைக்கி வந்து இதை சிக்கனில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். மட்டன் கோலா உருண்டைக்கு நம்ம என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் போடுவோமோ அதே தான் இதுக்கும் போடணும். பட் அங்கே மட்டன், இங்கே சிக்கன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. மற்றபடி ப்ரொசீஜர் எல்லாமே வந்து ஒன்று தான். ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. ரொம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல. அதாவது மட்டனா சிக்கனானே நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியல. அந்தளவுக்கு டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா மட்டன் கோலா உருண்டை போலவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. மதியம் லஞ்செல்லாம் செஞ்சு முடித்தாச்சு. முடிச்சுட்டு சோப்பு கொஞ்சம் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி போன வீடியோ ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். சோப்பு வந்து நாங்கள் வீட்டில் தான் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு நாலு சோப்பு தான் பண்ண முடியும் அந்த மோல்டில். சரி, அது வந்து நாலு சோப்புனா ஆளுக்கு ஒரு சோப்பாக எடுத்துட்டாக்கா சோப்பு முடிஞ்சிடும். சரி, இதனால தான் இந்த மோல்டு கொஞ்சம் வாங்கி இதில் கொஞ்சம் இதில் எண்ணிக்கை கொஞ்சம் கூட வரதுனால ஒரே டைமில் நம்ம எல்லா சோப்பும் செஞ்சிடலாம். பட் வந்து இப்போ சோப் செய்யறதுக்கான அந்த பேஸ் வந்து இந்த அளவுக்கு தான் இருந்ததுனால ஸோ ஒரு மோல்டில் மட்டுமே வந்து வர மாதிரி அந்த அந்த பேஸுக்கு இந்த அளவுக்கு தான் வந்து சோப்பு வந்தது. அதனால் அதையும் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட உட்காந்தோம். சாப்பாடு வந்து வழக்கம் போல் இன்றைக்கி வந்து சிக்கன் சீரக சம்பாவில் செஞ்ச தலப்பாக்கட்டு பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். அதோட வந்து சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா பச்சடி, அதோட முட்டை, அப்புறம் வந்து சிக்கன் கோலா உருண்டை வச்சு சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் மதியம் வந்து ஒரு படம் பார்த்தோம். என்ன படம்னு பார்த்திங்கன்னா மோகன்லால் சார் நடித்த படம் வந்து பிக் பிரதர் அப்படின்னு சொல்லி ஒரு படம். படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். படம் நல்லாவே இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கனாக்கா முடக்கத்தான் கீரை கொஞ்சம் இருந்ததுனால அதை வச்சு முடக்கத்தான் பணியாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு நார்மலாக இட்லி மாவில் வெங்காயம் வந்து அரிஞ்சு சேர்த்துட்டு அதோட முடக்கத்தான் கீரையோட சீரகம், மிளகு ரெண்டையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த மாவில் வந்து கலந்துடணும். மாவில் கலந்துட்டு நம்ம இது சிலர் வந்து வெங்காயம் கூட சேர்க்க மாட்டாங்க. பட் வந்து வெங்காயம் சேர்த்து செஞ்சோன்னாக்கா பசங்க சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஏதோ மருந்து கொடுக்குற மாதிரியே அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும் நம்ம இந்த போல் கீரையெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னாக்கா. பட் வந்து வெங்காயம்லாம் போட்டு செஞ்சாக்கா நம்ம நார்மலாக நம்ம இட்லி மாவில் பணியாரம் செய்கிறோம் பாருங்களா, அதே போல் தான் இருக்கும் டேஸ்ட்டு. இதோட வந்து சைட் டிஷ்ஷாக ஒரு கார சட்னி வந்து வச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் தேவைப்பட்டதுன்னா கடலப்பருப்புலாம் கூட நீங்கள் தாளிச்சிட்டு போட்டுக்கலாம். பட் வந்து நான் இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் சேர்க்கலை. நார்மலாக வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு அதோட வந்து பச்சை மிளகா வந்து அந்த கீரையோடையே வந்து அரைச்சி அரைச்சிட்டேன். அதாவது பச்சை மிளகா, சீரகம், மிளகு, கீரை, அந்த முடக்கத்தான் முடக்கத்தான் கீரை, அந்த அவ்வளோதான் அதில் வந்து நான் சேர்த்துருக்கேன் இன்க்ரீடியண்ட்டு. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ பணியாரக்கல்லில் கொஞ்சமாக அந்த எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மாவையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா சிம்லேயே வச்சுருங்க. என்னென்னா நமக்கு மாவும் வேகணும், நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கீரையும் வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு வயிற்றுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை வராமல் இருக்கும். அதனால் கீரையும் வேகிற அளவுக்கு நல்ல ஒரு மிதமான தணல்லே வச்சு நல்லா கொஞ்சம் டைம் கொடுத்து வேக வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸும் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்படி தான் எனக்கு எங்களோட sunday வந்து போணுச்சு. உங்களுக்கு எப்படி sunday போணுச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.